அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். பாகிஸ்தானிடம் இருந்து சீனாவும் ஒரு விஷயத்தை போட்டி போட்டு கொண்டு வாங்கி குவித்து வருகிறது. அப்படி என்ன சீனாவிடம் இல்லாதது பாகிஸ்தானிடம் இருக்கு என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். அதுதான் கழுதைகள். ஆம், பாகிஸ்தான் கழுதைகளை சீனா வாங்கி குவித்து வருகிறது. இதனால் பாகிஸ்தானில் ஒரு பொருளாதாரமே புதிதாக உருவாகியுள்ளது என சொல்லலாம். பாகிஸ்தான் கடந்த சில காலமாகவே கழுதைகளின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருகிறது. இப்போது பாகிஸ்தான் கழுதைகள் எண்ணிக்கை 60 லட்சத்தை தாண்டியுள்ளதாக பாகிஸ்தான் புள்ளியியல் துறை தெரிவித்துள்ளது. அதாவது உலகிலேயே இப்போது எத்தியோப்பியா மற்றும் சூடானுக்கு அடுத்து கழுதைகள் அதிகம் உள்ள நாடுகளின் பட்டியலில் பாகிஸ்தான் மூன்றாம் இடத்தில் உள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் கழுதைகளின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்தே வருகிறது. பாகிஸ்தானின் முறைசாரா பொருளாதாரம், அதாவது சுமை இழுப்பது உள்ளிட்ட குறைந்த ஊதியம் தரும் வேலைகளில் கழுதைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. செங்கல் சூளைகள், விவசாயம், போக்குவரத்து, கழிவு சேகரிப்பு ஆகிய துறைகளில் அவை பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை அதன் கழுதைகளின் மதிப்பும் கூட குறைவாகவே இருந்தது. ஆனால் சீனா சில காலமாக பாகிஸ்தானில் இருந்து கழுதைகளை வாங்கி குவித்து வரும் நிலையில் அதன் விலையும் தாறுமாறாக உயர ஆரம்பித்துவிட்டது. கழுதைகளின் தோல்கள் எஜ்ஜியா தயாரிப்பில் முக்கிய மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகின்றன. எஜ்ஜியா என்பது பாரம்பரிய சீன மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு ஜெலட்டின் ஆகும். இது கழுதை தோலை வேகவைத்து தயாரிக்கப்படுகிறது. இந்த எஜ்ஜியாவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என்று சீனர்கள் கருதுகிறார்கள். முதலில் சீனாவில் இருந்த கழுதைகள் மூலமாகவே இதை தயாரித்தனர். இருப்பினும் இந்த ஜெலட்டின் தேவை அதிகரித்ததால் கடந்த சில ஆண்டுகளில் சீன கழுதைகளின் எண்ணிக்கை குறையத் தொடங்கியது. கடந்த 1990களில் உச்சத்தில் இருந்த கழுதைகளின் எண்ணிக்கை இப்போது 5இல் ஒரு பங்காக குறைந்துவிட்டது. இதன் காரணமாகவே பாகிஸ்தான் பக்கம் சீனா வந்துள்ளது. பாகிஸ்தானிலும் கூட சீனா அதிக கழுதைகளை வாங்கி குவிப்பதால் விலை அதிகரித்துவிட்டது. பாகிஸ்தான் சந்தைகளில் இப்போது நல்ல கழுதைகளின் விலை 1.50 லட்சம் முதல் 2 லட்சம் வரை கூட விற்பனையாகிறதாம். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.